ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் மாத்திரையை கண்டினியூ பண்ணுனா டெஃபினட்டா அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு தெரிஞ்சிருந்தா தான் அது நடக்கும். இல்லைன்னா இவங்க மறைச்சி சாப்பிட்டுச்சு டோஸை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஃபிட்ஸ் வந்துட்டு குடும்பத்துல குழப்பம் வரும். டைவர்ஸ்க்கு கூட இதனால போயிருக்கு. சரி, இவங்க கல்யாணம் ஆயிடுது, நார்மல் ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணலான்னா தாராளமா பண்ணலாம், அதுல ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இப்ப வந்து எனக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு இருக்குன்னா குழந்தை பெற்றுக்கலாமா? தாராளமா பெற்றுக்கலாம். மாத்திரை சாப்பிட்றேனே குழந்தை பெற்றுனா குழந்தைக்கு பாதிப்பு இருக்குமான்னு நிறைய பேருக்கு கேள்வி வரும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். இப்போ எபிலெப்சி சீரீஸ்ல பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பார்த்துட்டு வரோம். போன எபிசோட்ல பெண் குழந்தைகள் ஸ்கூல் படிப்பு, காலேஜ் படிப்பு பத்தி பார்த்திருக்கோம். இந்த எபிசோட்ல அவங்களுக்கு கல்யாணம், அதுக்கப்புறமா மகப்பேறு, அதை பத்தி இப்ப பார்க்கலாம். ஒரு பெண்ணுக்கு 24-25 வயசு ஆகுது, உங்க கல்யாணம் பண்ணணும்னு அவங்களோட பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. இப்ப புள்ள பார்க்க போறாங்க, பிடிச்சிருக்கு எல்லாம் பேசுறச்ச வலிப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பேர் கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருப்பாங்க? ரொம்ப கொஞ்சம் பேர் தான். இப்ப அவங்களே ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா அது வேற விஷயம். அவங்களே முன்னாடி சொல்லிட்டு பண்ணிக்கிறதுனா வேற விஷயம். இல்லைன்னா இதுல வந்து நம்ம என்ன சொல்லணும்னா, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறதுனா அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கூட்டிட்டு வாங்க, நான் வந்து பேசுறேன் அவங்க கூட, இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாமா, குழந்தைகள் பெற்றுக்கலாமா, அந்த மாதிரி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய சமயம் அவங்க கூட்டிட்டு வருவாங்க, கல்யாணம் பண்ணிக்க போற பிள்ளைய கூட்டிட்டு வருவாங்க. அவங்களுக்கு இருக்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றது. ஏன்னா மறைச்சி பண்ணிட்டு நாளைக்கு மருந்து எடுத்துக்கிறச்ச பிரச்சனைகள்ல முடியும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஃபிட்ஸ் இருக்கிறச்ச கல்யாணம் தண்ணிக்கையோ இல்லை அதுக்கு அடுத்த நாளும் மாத்திரை எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பிஸியா இருப்பாங்க கல்யாணம் இதுல, தூக்கம் வேற கெட்டு போகும், அத்தனை நாய்ஸ் டயர்ட்னஸ் எல்லாம் சேர்ந்து கடைசியில கல்யாணம் தண்ணிக்கு ஃபிட்ஸ் வந்து நின்று பெரிய பிரச்சனைக்கு ஆகும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ அதை அவாய்ட் பண்ண நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டு வரோம். எங்ககிட்ட ஒரு 6 மாசம் முன்னாடியே சொல்லிடுங்க கல்யாணம் பண்ண போறீங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் பிளான் பண்ணி சொல்லி மெடிசின்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தரோம் அப்படின்னு. அப்புறமா அந்த கல்யாண தண்ணிக்கு வந்து கரெக்டாக மாத்திரை எடுத்துக்கணும். If necessary night வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஒரு மாத்திரை எழுதி கொடுத்துட்டு ஒரு ஷார்ட் டேர்முக்கு இது நல்ல தூக்கறதுக்கு இருக்கும், பிளஸ் ஃபிட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு எடுத்துட்டு இருக்க சொல்றது. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் மாத்திரையை கண்டினியூ பண்ணுனா டெஃபினட்டா அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு தெரிஞ்சிருந்தா தான் அது நடக்கும். இல்லைன்னா இவங்க மறைச்சி சாப்பிட்டுச்சு டோஸை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஃபிட்ஸ் வந்துட்டு இது குடும்பத்துல குழப்பம் வரும். டைவர்ஸ்க்கு கூட இதனால போயிருக்கு. முன்ன வந்து இந்த ஃபிட்ஸுங்கிறது இந்தியன் லூனசி ஆக்ட்ல இருந்தது. அதாவது இது ஒரு மென்டல் டிசீஸ், டைவர்ஸ் பண்ணலாம்னு இருந்தது. இப்போ அதை எடுத்தாச்சு. இப்போ வந்து it is no longer in Indian Lunacy Act. இப்போ epilepsy is not a reason for divorce. ஒருத்தருக்கு எபிலெப்சி இருக்குங்கிறதுனால அவங்கள தள்ளி வைக்கிறதோ விவாகரத்து பண்றதோ இப்பொழுது கிடையாது. அதுக்கு வந்து இப்ப சட்டத்துல இடம் இல்லை. அது புரிஞ்சுக்கணும், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இது ஒரு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் கோசரம் சொல்றேன். இவங்க சரி, இவங்க கல்யாணம் ஆயிடுது, இவங்க வந்து இது நார்மல் ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணலாம்னா தாராளமா பண்ணலாம், அதுல ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. சரி, எனக்கு இப்ப குழந்தை வேண்டாம், நான் ஒரு 2 வருஷத்துக்கு எனக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணிக்கணும்னா அதுக்கும் வந்து இவங்க பண்ணலாம். இவங்க பாட்டு மாத்திரை எடுத்துட்டு இருக்கலாம். அது போஸ்ட்போன் பண்ணிக்கிறது கைனகாலஜிஸ்ட் கிட்ட கேட்டு என்ன மாதிரி வேணுங்கிறத வச்சுன்னு கோஆர்டினேட் பண்ணிக்கலாம். Neurologist and gynaecologist can coordinate. இப்போ வந்து எனக்கு குழந்தை பெற்றுக்கணும்னு இருக்குன்னா குழந்தை பெற்றுக்கலாமா? தாராளமாக பெற்றுக்கலாம். மாத்திரை சாப்பிட்றேனே குழந்தை பெற்றுனா குழந்தைக்கு பாதிப்பு இருக்குமான்னு நிறைய பேருக்கு கேள்வி வரும். சரி, ஒரு ஒரு மாத்திரையில குழந்தைங்களுக்கு பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால தான் நம்ம சொல்றோம் இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு வந்து நான் பிரெக்னன்சி ஆக போறேன் அப்படின்னா டாக்டர் கிட்ட ஃபர்ஸ்டே சொன்னா ஒரு 6 to 9 months பீரியட்ல இவங்க ஏதாவது ஒரு மருந்துல பாதிப்பு வரக்கூடிய மருந்து எடுத்துட்டு இருந்தாங்கன்னா மெதுவாக இன்னொரு மாத்திரையை சேர்த்துட்டு பாதிப்பு இல்லாத இருக்கிற மாத்திரையை சேர்த்துட்டு இந்த பாதிப்பு வரக்கூடிய மாத்திரையை குறைக்கிறதோ நிறுத்துறதோ பண்ண முடியும். ஓவர் நைட் ஸ்விட்ச் எல்லாம் பண்ண முடியாது ஒரு மாத்திரையில இருந்து இன்னொரு மாத்திரைக்கு. இது புரிஞ்சுக்கணும். இது கொஞ்சம் பிளான் பண்ணி பண்றது நல்லது. சப்போஸ் பிளான் பண்ணாம பிரெக்னன்சி ஆயிட்டாங்கன்னா அதையும் டாக்டர் கிட்ட சொன்னா அதுக்கேற்ற மாதிரி முறைகள் இருக்கு, மாத்திரையை மாத்தி தருது. அது அவங்களோட neurologist should be in position to help. நிச்சயமா அவங்களோட நியூராலஜிஸ்ட் இது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அட்வைஸ் அவங்களுக்கு கொடுப்பாங்க. சரி, பிரெக்னன்சி ஆயிட்டேன் இது என்ன பண்றதுன்னா பீரியாடிக்கலா கைனகாலஜிஸ்ட் சொல்ற மாதிரி ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துக்கணும். குழந்தைக்கு ஏதாவது மூளையில பாதிப்பு இருக்கா, முகத்துல பாதிப்பு இருக்கா, ஹார்ட், கிட்னி அந்த மாதிரி பாதிப்பு இருக்காங்கிறது இப்பெல்லாம் அட்வான்ஸ் ஸ்கேன் இருக்கு, அதுலயே தெரியுது. ஜென்ரலா பாதிப்புகள் இருக்காது. 100 பேர் ஃபிட்ஸ் இல்லாதவங்களுக்கு குழந்தை கர்ப்பமானா 2லேருந்து 3 பிரெக்னன்சில குழந்தைய பாதிக்கிற வாய்ப்பு உண்டு. இது நான் சொல்றது 100 பேர் ஃபிட்ஸே இல்லாதவங்களுக்கு. சரி, ஃபிட்ஸ் இருக்கிறவங்க ஒரு மாத்திரை எடுத்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு என்ன பாதிப்பாகுன்னா அதுல ஃபிட்ஸ் இல்லாதவங்களுக்கு 2லேருந்து 3னா இதுல அது டபுள் ஆகும், 4 to 6% ஆகும். அதாவது ஃபிட்ஸுக்கு ஒரு மாத்திரை எடுத்துட்டு இருக்கணும், மாத்திரை பொறுத்து இருக்கு, பட் 4 to 6% தான் பாதிப்பு வரும். அப்படின்னா 94 to 96% பாதிப்பு இருக்காது, குழந்தைங்க நல்லபடியா பிறக்கும். இது புரிஞ்சுக்கணும். வேற வேற மாத்திரை 2-3 மாத்திரை எடுத்துட்டு இருக்காங்க ஃபிட்ஸுக்குன்னா அதோட தன்மை வேறப்படும். நான் சொல்றது ஜென்ரலா ஒரு வெல் கண்ட்ரோல்டு ஃபிட்ஸ். இவங்களுக்கு ஃபிட்ஸ் வந்து குறைஞ்சு போயிடுது, ஃபிட்ஸ் வந்து ஒரு வருஷம் ஆயிடுத்து, மாத்திரையில கண்ட்ரோலா இருக்காங்கன்னா நான் சொல்றது செல்லுபடி ஆகும். அப்படி இல்லைன்னா அது வேற. அடிக்கடி ஃபிட்ஸ் வந்திருந்தா அது தாயும் பாதிக்கும் சேயும் பாதிக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இந்த பிரெக்னன்சி கண்டினியூ பண்ணணுமா இல்லையாங்கிற டெசிஷன் இண்டிவிஜுவலைஸா தான் பண்ண முடியும். அது அவங்களோட கைனகாலஜிஸ்டையோ நியூராலஜிஸ்டையோ வச்சிருந்தா பண்ண முடியும். ஓகே, இது அடுத்து இவங்க டெலிவரி நார்மல் டெலிவரி பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம். ஃபிட்ஸ்னால சிசேரியன் பண்ணணுங்கிறது இல்லை. அன்லெஸ் ஃபிட்ஸ் கண்ட்ரோலா இல்லைன்னா, இல்லை டெலிவரி சமயத்துக்கு ஃபிட்ஸ் வந்தா சிசேரியன் பண்ணுவாங்க, இல்லைன்னா நார்மல் டெலிவரி பண்ணலாம். அந்த சமயத்துல தூக்கம் கெடாம இருக்க கொஞ்சம் அவங்களோட மருத்துவங்களை அட்ஜஸ்ட் பண்றதுக்கு வரும். அதுக்கப்புறமா வந்து இவங்க தாய்ப்பால் கொடுக்கலாமா? தாராளமா கொடுக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 2 வருஷத்துக்கு இவங்களோட தூக்கம் எல்லாம் கொஞ்சம் கெட்டு போகும். அதுக்கு கொஞ்சம் வேற யாராவது கூட இருந்து குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஆள் இருந்தா நல்லா இருக்கும். இவங்களை தூக்கத்தை கெடுக்காம இவங்க தாய்ப்பால் ஒண்டி கொடுத்துட்டு தூங்குற மாதிரி நைட் பாத்துக்கிறது நல்லது. பட் இவங்க பால் கொடுக்கலாம். 99% ஆஃப் the drugs வந்து குழந்தைங்களை பாதிக்காது தாய்ப்பால் கொடுக்கறச்ச. ஸோ இது புரிஞ்சுட்டு அவங்க இருந்துக்கலாம். ஸோ இது ஆச்சு. இதுக்கப்புறமா வந்து இது மெனோபாஸ் போவோம். இவங்க மாதவிடாயெல்லாம் நின்று இருக்கிற சமயம் 50 வயசு கிட்டக்க ஃபிட்ஸ் இது பாதிக்குமா அப்படின்னா ஒரு ஒரு சமயம் ஃபிட்ஸ் வந்து நல்லாவே நின்று போயிடும், லேட்டா வர ஃபிட்ஸ். ஒவ்வொரு சமயம் அந்த மாதவிடாயெல்லாம் நின்ற அப்புறமா மெனோபாஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் ஃபிட்ஸுக்கு ஜாஸ்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. Depends on the hormonal dysregulation. அந்த ஏன்னா மாதவிடாய் எல்லாம் நின்ற அப்புறமா அவங்களுக்கு வந்து தூங்குறதும் கெட்டு போகும். ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும் மெனோபாஸ்க்கு அப்புறம். அந்த சமயத்தில் லேட் ஆன்செட் எபிலப்சி இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதிக மருந்து சாப்பிட்டா அதையும் கம்மி பண்ணிட்டு நல்லா இருக்கலாம். இந்த ஃபிட்ஸ் மாத்திரைலாம் எடுத்துக்கிறச்ச நம்ம போன் ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு சமயம் ஒரு ஒரு மாத்திரையில போன்லாம் தின்னாயிடும். இது மெனோபாஸ்க்கு அப்புறமே போன்லாம் தின்னாகும். இந்த மாத்திரை எடுத்தோம்னா இன்னுமே போன்லாம் தின்னாகிறதுக்கு ஃப்ராக்சர் ரிஸ்க் ஜாஸ்தி ஆகும். அதுக்கேற்ற மாதிரி டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துக்கணும். இந்த ஃபிட்ஸ் மாத்திரைலாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறச்ச கொஞ்சம் பீரியாடிக்கலா பிளட் கவுண்ட்ஸு, லிவர் என்சைம்ஸ், அந்த இதெல்லாம் கிட்னி ஃபங்க்ஷன் இதெல்லாம் நார்மலா இருக்கான்னு பீரியாடிக்கலா செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்பவே உத்தமம். ப்ளஸ் இந்த போன் ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி சம்டைம்ஸ் டெக்ஸா ஸ்கேன் அந்த மாதிரியும் பண்ணி பார்த்துட்டா நல்லது. இவங்க எந்த வயசா இருந்தாலும் இவங்க கரெக்டாக நல்லா தூங்கிடணும். ஸ்கூல் படிக்கிற பொண்ணா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆக போற பொண்ணா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தாலும் சரி, தாய்மை உள்ள பொண்ணா இருந்தாலும் சரி, மெனோபாஸா இருந்தாலும் சரி, எல்லா சமயமும் நல்லா தூங்கணும். ஸோ ஃபிட்ஸுக்கு வந்து நல்லா தூக்கம் வேணுங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட பாக்கி ஆக்டிவிட்டீஸை அவங்க பிளான் பண்ணிட்டா இவங்க நார்மல் லைஃப் லீட் பண்ணலாம். சொசைட்டியும் இவங்களை நார்மலாக அக்செப்ட் பண்ணிட்டு நார்மல் பர்சனாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இதுதான் என்னோட main message. People with epilepsy are normal individuals. இவங்களை நார்மலாக நம்ம ட்ரீட் பண்ணணும். இவங்களை ஒதுக்கி வைக்கக்கூடாது, தள்ளி வைக்கக்கூடாது. இவங்களுக்கு என்னமோ வந்துருச்சு, இவங்க சரியில்லை, இவங்களுக்கு வந்து எந்த தகுதியுமே இல்லைன்னு நம்ம நினைக்கக்கூடாது. இவங்க நார்மல் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள நார்மலாக ட்ரீட் பண்ணணும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.